விநாயகர் நூற்றி முப்பத்தி ஐந்து மாண்முக உறுப்பினர் திரு விபி கந்தசாமி மாண்புமிகு நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் மாண்முக பேரவைத் தலைவர் அவர்களே தங்களின் அனுமதியோடு திருப்தியை விடையளிக்கிறேன் மாண்மு முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் படி தோழி தங்கும் விடுதிகள் முன்னேறு முகலு மகளிரின் முகவரி என்ற அடையாளத்துடன் பாதுகாப்பு வசதியுடன் மேம்படுத்தப்பட்ட வசதிகளுடன் தமிழகம் எங்கும் நிறுவப்பட்டு தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனம் மூலம் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது கோயம்புத்தூரில் பூ மார்க்கெட் பகுதியில் அரசு பணிபுரியும் மகளிர் விடுதி ஒன்று இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது ஐம்பது படுக்கை வசதிகளை கொண்ட இவ்விடுதியில் தற்போது பதினாலு பணிபுரியும் மகளிர் விடுதி மகளிர்கள் தங்கி பயனடைந்து வருகின்றனர் மேலும் இவ்விடுதியில் மேம்படுத்தப்பட்ட வசதியினை அளித்து மறுசீரமைப்பு செய்திடும் பணிகள் நடைபெற்று வருகின்றன அதே கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம் பகுதியில் மறுசீரமைக்கப்பட்ட விடுதி ஒன்று அதாவது தோழி தங்கும் விடுதி ஒன்று செயல்பட்டு வருகிறது இவை தவிர கோயம்புத்தூரில் மற்றும் ஒரு பணிபுரியும் மகளிர் விடுதி கட்டுவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கை அறிக்கையில் நம்முடைய மாண்பு முதலமைச்சரால் நிதி ஒதுக்கப்பட்டு இருநூறு படுக்கைகள் கொண்ட மகளிர் விடுதி அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் விடுதிகளும் விடுதிகள் செயல்பட்டு வருகின்றன மேற்கண்ட விடுதிகளில் பணி செய்யும் பணி மகளிர்கள் பயனடைந்து வருகிறார்கள் ஆகவே நம்முடைய சூலூர் தொகுதியில் தேவை அறிந்து அரசு சாத்திய குறைகளை ஆய்வு செய்து தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனம் மூலம் தோழி பணிபுரியும் மகளிர் விடுதி அமைத்திட அரசு பரிசீலிக்கும் என்பதை கூறி அமர்கிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே நம்முடைய சூலூர் தொகுதியிலே பல தொழிற்சாலைகள் வந்துவிட்டது இப்போது ஐடி தொழிற்சாலைகள் அதே போல நூற்பாலைகள் என்று பல தொழிற்சாலைகள் வந்த பகுதி அதே போல இன்ஜினியரிங் தொழிற்சாலை அதிலே பணிபுரிகிற பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள் வெளியூரில் வந்து தங்கும் பொழுது அவருக்கு கூடுதல் செலவு அவர் அந்த ஒருத்தர் ஒரு ஒரு குழந்தைக்காக அவர் குழுமையை வந்து வீடடுத்து தங்கக்கூடிய ஒரு சூழலை அந்த பகுதியில் உருவாகி கொண்டிருக்கிறது எனவே நீங்கள் மகளிர் தங்கு விளைவித அமைத்துக் கொடுத்தால் அவருடைய செலவு குறைந்து அவருடைய வாழ்வாதத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு திட்டம் நம்முடைய சூர் உபயோ உகி என்பதை தங்கள் வாயிலாக கேட்க முடியலை வாழ்புக அமைச்சரம் சூழூர் தொகுதியில் சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்து பணிபுரி மகளிர் நிறுவனத்துக்கான இடத்தை தேர்வு செய்து நிச்சயமாக அமைத்திடும் அந்த கோரிக்கையை மாண்பு உறுப்பினருடைய கோரிக்கை அரசு பரிசீலிக்கும் மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே நம்முடைய அரசின் மூலமாக சமூக நலத் தொழில் சார்பாக பல இடங்களில் கோவை மாவட்டத்தில் மூன்று இடங்களில் நம்முடைய மகளிர் தங்கும் எழுதி அமைச்சர் அவர்கள் கூறினார்கள் அவர்களுக்கு நிதி எவ்வளவு நீங்கள் வசூல் செய்கிறீர்கள் அவருக்கு என்னென்ன வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அவருக்கு மாதம் எவ்வளவு நாம் வசூல் செய்கிறோம் என்பதை நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஒரு மைய சமூக நலத்துறை செயல்பாடு கேட்டுட்டோம்னா மறுபடியும் அதிகமாக கேட்கலாம அதிகம் செலவு வந்து இது விட்டுலாம் அதுக்காக தான் கேட்கணும் அதுக்கு என்ன நிதி என்ன நிதி மாதம் வசூல் செய்தீர்கள் என்பதை தங்கள் வாயிலாக கேட்ட வருகிறேன் அமைச்சர் மண்பு பேரை தலைவர் அவர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலே மொத்தம் கோயமுத்தூர் சென்னை மதுரை ஆகிய மூன்று மாவட்டங்களில் சேர்ந்து இருபத்தி கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அதுபோல இந்த தோழி பணிபுரி மகளிர் விடுதி வசதிகளில் பயோமெட்ரிக் நுழைவு அதாவது அவங்கவுங்க விரல் ரேகை வைத்தால் தான் அந்த உள்ள நுழைய முடியும் கண்காணிப்பு கேமரா இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாப்பு வை வசதிகள் செய்யப்பட்டுள்ளது வைஃபை வசதிகள் சொல் கொடுக்கப்பட்டிருக்குது சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இணையதளத்தின் மூலம் முன்பதிவு எங்க நம்ம ஊர்ல இருந்தே நம்ம கிளம்பி வரும் முன்பதிவு செய்து கொள்ளலாம் அதுபோல் கொதிநீர் கலன் வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது தினசரி அறை பராமரிப்பு மற்றும் சலவை எந்திரம் வாகன நிறுத்தமிடம் அவர்களுக்காகவே அவர்கள் சமைத்துக் கொள்ள விரும்பினாலும் அதற்கும் வசதி அளிக்கப்பட்டுள்ளது அதே அவர்கள் குழந்தைகளுடனும் அதுல பெண்கள் தங்கிக் கொள்ளலாம் மாதம் வாடகை அல்ல ஒரு நாள் இரண்டு நாள் என்ற அந்த வாடகையிலும் அவர்கள் தங்கிக் கொள்ளலாம் என்று பணிபுரியும் மகளிர் மட்டுமல்லாதல் அரசு நுழைவுத் தேர்வுகள் மற்றும் ஏதாவது இன்டர்வியூக்கு வரக்கூடிய பெண்கள் கூட இதை பயன்படுத்திக் கொள்ளும் விதமாக அத்தனை வசதிகளும் அளிக்கப்பட்டுள்ளது ஒரு தனிநபர் இந்த சென்னையை பொறுத்த வரைக்கும் தனி நபருடைய வாடகை ஆறாயிரத்தி ரூபாய் மாதத்துக்கு இல்லை ரெண்டு பேர் நாங்க ஷேர் பண்ணிக்கிறோன்னா ஐயாயிரத்தி ரூபா நான்கு பேர் இருக்கிறதுனா நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஆறு பேர் இருந்தால் நாலாயிரம் ரூபா மாத வாடகையாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது